By the order of the governor தான் அரசாணையிலேருந்து எல்லாமே வரும். அப்படிப்பட்ட ஒரு உயரிய பொறுப்பு மேடை பேச்சாளர் பேசுகிற மாதிரி முதலமைச்சர், போஸ்ட்மேனு, அது ரப்பர் ஸ்டாம்பு இந்த மாதிரிலாம் பேசுறதெல்லாம் வந்து விஜயுடைய செயல்பாடு திமுகவுடைய கோர் ஓட் பேங்கை பாதிக்கும்னு நினைக்கலாம். ஒருவேளை உளவுத்துறை அறிக்கை தான் வந்திருக்கலாம். ஒரு அமைச்சர் கூட தொகுதி பக்கம் பா காணோம், மக்கள் கோபமாக இருக்காங்க. அதுக்கு ஈடு செய்யணுன்னா கட்சிக்காரங்க கொஞ்சமாவது வேலை செஞ்சால் தான் அந்த மக்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்குவாங்க. இது அந்த அளவுக்குலாம் சக்ஸஸ் ஆகும் தெரியாது. இவங்க யாரும் அமைச்சர் யாரும் அமை முதலமைச்சரை பார்த்து பயப்படுற மாதிரிலாம் தெரியல. மேயரை விட மாட்டேங்கிறாங்க. விஜய் என்டிஏ கூட்டணிக்கு போகிறாருன்னு ஒரு இதை நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் விஜய் பாஜக பக்கம் போவார் அப்படின்னு இஸ்லாமியர் மத்தியில் கொண்டு போனால் அந்த வாக்குகள் தம்ம நம்மக்கிட்டேயே இருக்கும் அப்படின்னு திமுக நம்புது. திரும்பி பதில் அளிக்கிறதுக்கு இவங்களுக்கு திராணி கிடையாது விஜய் டீமுக்கு. ஏன்னா பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அவங்க எத்தனை மொத்தமே மூணு பேர் தான் இருக்காங்க கட்சியில். அந்த மூணு பேரும் ஒன்றும் கிடையாது.
ஒத்த கருத்துடைய மற்ற கட்சிகளையும் கூட்டி ஒரு மெகா கூட்டணியை வந்து உருவாக்கி இந்த வாட்டி வந்து திமுக வந்து வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. வேற என்னென்ன கட்சிகள் இணையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம் சார்?
தேமுதிக, பாமக இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு. எவ்வளோ ஜவ்வாக இழுத்து மிரட்டுறோமோ அவ்வளோ அவ்வளோ சீட்டு மற்ற விஷயங்கள் கிடைக்கும். வடிவேலு ஒரு படத்தில் பண்ணுவான், அந்த இங்கேருந்து மும்பைக்கு போவான், சகலையாக இருப்பான். பக்கத்தில் தம்பி ராமையா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு மிரட்டிக்கிட்டு இருப்பான். தேர்தல் நெருக்கத்தில் முடிச்சு விட்ருவாங்க. அதே நேரத்தில் இப்போ விஜய் வந்து பெரிய இக்கட்டில் இருக்கார். பாசிசம் சித்தாந்த எதிரின்னு பேசிட்டு பேசிட்டு இங்கே பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு போனீங்கன்னா இதுக்கு முதல்ல ஏடிஎம் கூட போயிருக்கலாம்ல, மரியாதையாக இருக்கும்ல.
ஆனால் பொது மேடைகள்லேயே அந்த மாதிரி பேசுகிறவர்
ஒரு அறுபது சீட்டு கொடுத்துருப்பாங்க. ஏடிஎம்கேயும் bjp பக்கம் போயிருக்காது. இன்றைக்கி அவங்க என்டிஏ கூட்டணி ஃபார்ம் பண்ண அப்புறம் நானும் வரேன்னு போனால் அதோட விஜய் கதை முடிஞ்சிடும். இவனை கட்சியாக நடத்துகிறாங்க. சின்ன பசங்க சொப்பு வச்சு விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம்கே அவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தது, எவ்வளோ சீட்டு வேணாலும் வாங்க பேசுவோம் அப்படின்னு. ஒரு பதிலும் சொல்லாமல் சொப்பு வச்சு விளையாடி இருந்தீங்க. ஏடிஎம்கே பொறுத்து பொறுத்து பார்த்து bjp கூட போயிடுச்சு. இப்போ போய் ராகுல் காந்தி பேசுவாரா? பேசணுன்னா ராகுல் காந்தி அப்படியே வாங்க விஜய், தவெக காங்கிரஸை கூட்டு வச்சுக்கலாம், நான் திமுக வந்துடுறேன்னு வந்துடுவாரா? ஒரு விசிகா கூட வராது.
நேற்று நடந்த அந்த முதல்வருக்கான பாராட்டு விழாவில் வந்து முதலமைச்சர் சிஎம் ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில அரசு வந்து மக்களோட நலன்களெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு ஒரு திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்தணும்னு வரும்போது ஆளுநர் வந்து அதுக்கு வந்து தடையாக இருக்கிறது வந்து எந்த விதத்துலேருந்து கரெக்டு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டிருக்காரு. முதல்ல இருந்தே வந்து ஆளுநருக்கும் சிஎம் அவர்களுக்கும் வந்து ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருந்திருந்தது. திருப்பியும் அந்த விஷயத்தை வந்து முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா திருப்பி அதே விஷயத்தை வந்து பேசுறாரு.
இது என்னென்னா, மத்திய அரசு வந்து எப்போவுமே தமிழகத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பை உருவாக்குறது. ஏதோ இவர்களுடைய பிரச்சனை எல்லாம் பின்னாடி போயிடணும், மாநில அரசுடைய பிரச்சனைகள், இந்த அரசுக்கு எதிரான மக்களுடைய பிரச்சனைகள்லாம் பின்னாடி போகிறதுக்கு இவர்கள் எப்போவுமே மத்திய அரசு எதிரியாக சீனில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு நரேட்டிவ். அந்த நரேட்டிவில் ஒன்று தான் ஆளுநரை திட்டுறது. இப்போ ஆளுநர் வந்து சமீபத்தில் நீதிமன்றத்தில் கூட ஒரு விஷயம் பண்ணாங்க. அது வெறும் பெரிய அது ஒரு பெரிய பிரச்சாரமாக்கி கொண்டாட்டம்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ வரைக்கும் அதை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது முடிஞ்சு போச்சு. ஒரு முதலமைச்சர் ஆளுநரை பற்றி இவர் ஒரு அதிகார மையம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரம். அவர் வந்து கான்ஸ்டியூஷன் ஹெட்டு, ஜனாதிபதியுடைய பிரதிநிதி. By the order of the governor தான் அரசாணையிலேருந்து எல்லாமே வரும். அப்படிப்பட்ட ஒரு உயரிய பொறுப்பு அது. ஆளுநர்கள் வராருங்க போகிறாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் ஒரு மேடை பேச்சாளர் பேசுகிற மாதிரி முதலமைச்சர் போஸ்ட்மேனு, அது ரப்பர் ஸ்டாம்பு, இந்த மாதிரிலாம் பேசுகிறதெல்லாம் வந்து கீழே இருக்கிறவங்களும் அதை அப்படியே கடத்தப்படும். அப்போ கண்ணியமான வார்த்தைகள்ன்றது முதலமைச்சர் பற்றி இருக்கணும். அவங்க வந்து ஜனாதிபதியுடைய நேரடி ரெப்ரசன்டேட்டிவ். அதில் அவருடைய செயல்பாடுகளை முன்ன பின்ன இருக்கிறத விமர்சனம் பண்ணுங்க. அந்த விமர்சனத்தோடு சேர்ந்து நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. அதை யாரும் ஏற்றுக்கல. அவர்களுடைய செயல்களை யாரும் ஏற்றுக்கல, நீதிமன்றமும் ஏற்றுக்கல. பல்வேறு விஷயங்களை கண்டிச்சிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் பேசுறதை விட்டுட்டு திமுக மேடை பேச்சாளர் மாதிரி முதலமைச்சரே பேசுகிறது கவர்னரை பற்றின்றது ஒரு சிக்கலான ஒரு விஷயம்தான்.
அதே மாதிரி பேசும்போது அவர் இன்னொரு பாயிண்ட்டை வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து ஆளுநர், ஜனாதிபதி இவர்களுக்கான அந்த சட்ட முடிவு கொண்டு வரதை வந்து அந்த மூணு மாதத்துக்குள்ளே வந்து அதை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்ற அந்த இதெல்லாம் கொண்டு வரும்போது குடியரசு துணை குடியரசுத் தலைவர் அவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக கேள்வியெல்லாம் கேட்குறாரு. இப்போ அதே மாதிரி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம் வந்து வரும்போது அது வந்து முடிவுகள் எடுக்கும்போது இப்போ ஆளுநர், குடியரசுத் தலைவர் இவங்க வந்து அதில் வந்து இடையூறாக இருக்கிறது வந்து நாங்கள் எப்படி பார்க்கறது, அவங்களுக்கு வந்தால் மட்டும் அப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாரு.
ரெண்டு பேர் அடங்கிய பெஞ்சு ஆர்டர் போட்டது வந்து அதை தான் குடியரசு துணைத் தலைவர் விமர்சனம் பண்ணார். லார்ஜர் பெஞ்சு போட வேண்டிய விஷயங்கள் இரண்டு நீதிபதிகள் போடுறதுன்றது ஒரு சிக்கலான ஒரு விஷயம் அப்படின்னு அவர் சொன்னார். அது கிட்டத்தட்ட சட்ட வல்லுநர்களும் அதை ஒப்புக்கிறாங்க. கான்ஸ்டியூஷன் சம்மந்தமான விஷயங்களில் இரண்டு நீதிபதிகள்லாம் எப்போவுமே தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஜனாதிபதிகளாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு போக மாட்டாங்க. அது வந்து லார்ஜர் பெஞ்சு தான் போகும். ஜனாதிபதிகிட்ட இவங்க வேணால் ஒரு கோரிக்கையாக வைக்கலாம், இது சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டுறீங்களா, இல்லாட்டி என்ன அதுன்னு அட்டர்னி ஜெனரல் மூலிமா கேட்கலாம். ஜனாதிபதி அதுக்குரிய ரிப்ளை கொடுக்கலாம். ஆனால் ஜனாதிபதிக்கே இவங்க டைம் கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் தான் சிக்கலாச்சு. இவங்களுக்கு வந்தால் ஒரு சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. ஆனால் டோட்டல் கான்ஸ்டியூஷன் தான் எல்லாருமே பார்ப்பாங்க, சட்டம் அந்த மாதிரி விஷயங்கள். அந்த அடிப்படையில் தான் அந்த விமர்சனம் வருது. இப்போ நீதிமன்றத்தில் மத்திய அரசு லார்ஜர் பெஞ்சு கேட்டு போனாங்கன்னா இந்த தீர்ப்பும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஏன்னா இது சாதாரணமாக லார்ஜர் பெஞ்ச் எடுக்க வேண்டிய விஷயந்தான்.
அதனால் இது முதலமைச்சர் அவர் வரல, அதான் சொல்கிறேனே, முதல்வருக்குரிய அந்த இதோடு இல்லாமல் அவர் கட்சிக்காரர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார்.
இப்போ அதே போல் வந்து அவங்க கட்சி சார்ந்த நடவடிக்கைகளும் எடுத்தாங்க. ரீசெண்டாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தி அதில் நிறைய விஷயங்கள்லாம் வந்து பேசியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், இந்த மாதிரி அமைச்சர்கள்லாம் வந்து சென்னையில் இருக்கிறத விட அவங்கவுங்க மாவட்டங்களில் வந்து அதிக நாள் வந்து செலவிடணும், அவங்கவுங்க மாவட்டங்களில் அதிக நாள் வந்து பணிகள் வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரியான அறிவுறுத்தல்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
தேர்தல் நெருங்குது, அதனால் எல்லாம் எல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாருமே சென்னையில் இருக்காங்க, யாரும் வேலைக்கு போகல, அவங்க தொகுதிக்கு போகல அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும். அதனால் கொஞ்சமாவது தொகுதி பக்கம் போங்க, மக்கள்கிட்ட முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அந்த அளவுக்குலாம் சக்ஸஸ் ஆகும் தெரியாது. இவங்க யாரும் அமைச்சர் யாரும் அமை முதலமைச்சரை பார்த்து பயப்படுற மாதிரிலாம் தெரியல. மேயரை பயப்பட மாட்டேங்கிறாங்க, அப்புறம்லாம் அமைச்சர் பயப்படுறது. அதனால் அதை மீறி சொல்லியிருக்காரு. தேர்தல்ன்றது வியாபாரம் மாதிரி. அந்த வியாபாரத்தில் மக்களை எப்படி ஏமாற்றணுன்றதில் கை வந்த கலை எல்லா முதலாளித்துவ கட்சியிலும் உண்டு, திமுகவுக்கு கொஞ்சம் அது அதிகமாக உண்டு. அந்த அடிப்படையில் மக்கள் முன்னாடி போய் இந்த ஒரு மாதம் ஒரு வருஷமாக நடிங்கப்பா வேலை செய்கிற மாதிரி, அப்போ தான் கொஞ்சமாவது நம்பி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு. ஒருவேளை உளவுத்துறை அறிக்கை ஏதாவது வந்திருக்கலாம், ஒரு அமைச்சர் கூட தொகுதி பக்கம் பா காணோம், மக்கள் கோபமாக இருக்காங்க அப்படின்னு, அதனால கூட சொல்லியிருக்கலாம்.
ஓகே சார். ஏன்னா அமைச்சர்கள் மேலே, திமுக அமைச்சர்கள் மேலே ம மக்கள் வந்து கொஞ்சம் வந்து கோபமாக இருக்காங்க அப்படின்றது எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா ரீசெண்டாக வந்து அவங்க
அதுதான் சொன்னேங்க, கோபமாக இருக்காங்க அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் போட்டிருக்கலாம், அதனால் கூட இருக்கலாம்.
இப்போ விஜய் ரீசெண்டாக வந்து வெளியில் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து விஜய்க்கு வந்து அவருக்கு வர அந்த ரிசப்ஷன் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்கறது வந்து திமுக, அதனால கூட திமுக வந்து இப்போ வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து அதிகரிக்கலாம், அந்த செயல்கள் வந்து அதிகரிக்கலாம் அப்படின்னு.
பல காரணங்கள் இருக்கும், அதில் இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். விஜயுடைய செயல்பாடு திமுகவுடைய கோர் ஓட் பேங்கை பாதிக்கும்னு நினைக்கலாம். அதுக்கு ஈடு செய்யணுன்னா கட்சிக்காரங்க கொஞ்சமாவது வேலை செஞ்சால் தான் அந்த மக்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்குவாங்க. நீங்கள் அதையும் விட்டுட்டு பழைய மெதப்புலேயே இருந்தீங்கன்னா ஓட்டு உங்களை விட்டு கையை விட்டு போகும்னு தெரியும். அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
ஏன்னா இன்னொரு விஷயமும் சொல்லப்படுறாங்க, அந்த செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் வந்து பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்துறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னும்போது என்ன வந்து சோசியல் மீடியாலலாம் பரவலாக பேசப்பட்டுச்சு அப்படின்னா, ரீசெண்டாக மதுரையில் வந்து விஜய் அவர்கள் வந்தபோது அவ்வளோ கூட்டங்கள் வந்தது, அது வந்து அந்த மாசை வந்து திருப்பி வந்து திமுக வந்து எங்கள் மாசு என்ன காட்டுறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
எல்லா கட்சியும் தானே, இது ஒரு வியாபாரம் தானே. நீ கொஞ்சம் காமிச்சேன்னா என்கிட்ட எவ்வளோ ஆள் இருக்குன்னு காட்டுறது, அதுக்கு எவ்வளோ வேணாலும் பணம் செலவழித்து உட்கார வச்சு கூட்டத்தை நடத்துறதுன்னு. பொதுக்குழு மதுரையில் நடத்துதா திமுக?
ம் ஆமாம் சார், ஜூன் ஒன்றாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க.
பொதுவாக சென்னையிலே தான் நடத்துவாங்க. நல்ல மாற்றம், வரவேற்க தகுந்த மாற்றம்.
விஜயை பார்த்து வந்து திமுக மட்டும் இல்லாமல் அதிமுக, என்டிஏ கூட்டணி இவங்க எல்லாருமே வந்து விஜயை வந்து ஒரு ஒரு ஃபோர்ஸாகவே இது பண்ணி இது பண்ணுறாங்களோ? ஏன்னா வந்து ரீசெண்டாக வந்து இந்த மாதிரி தகவல்கள்லாம் வருது, அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து விஜய் வந்து சேர்றதுக்காக நிறைய வந்து வேலைகள்லாம் வந்து செய்யப்படுது, நயினார் நாகேந்திரன் கூட பேச்சுவார்த்தையில் இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
யார் சொன்னா?
செய்திகள் தான் சார் சோசியல் மீடியாவில்.
எந்த செய்தி?
அப்படிலாம் இல்லையே. விஜய் என்டிஏ கூட்டணிக்கு போகிறாருன்னு ஒரு இதை நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் விஜய் பாஜக பக்கம் போவார் அப்படின்னு இஸ்லாமியர் மத்தியில் கொண்டு போனால் அந்த வாக்குகள் தம்ம நம்மக்கிட்டேயே இருக்கும் அப்படின்னு திமுக நம்புது. அதற்கான நரேட்டிவ் செட் பண்ணப்படுது. அதுக்கு எதிர்த்து திரும்பி பதில் அளிக்கிறதுக்கு இவங்களுக்கு திராணி கிடையாது விஜய் டீமுக்கு. ஏன்னா பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அவங்க எத்தனை மொத்தமே மூணு பேர் தான் இருக்காங்க கட்சியில். அந்த மூணு பேரும் ஒன்றும் கிடையாது, யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. அதனால் இந்த விஷயங்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. மற்றபடி என்டிஏ சைடெலாம் எந்த முயற்சியெல்லாம் எடுக்கலை.
ஓகே.
வந்தால் வரவில் வச்சுக்குவாங்க. இவங்க என்ன, இவங்க வந்தால் பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ஆனால் அதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா அவர் வந்து எல்லா மேடைகள்லையும் வந்து
வாய்ப்பு இல்லை, விஜய் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போனால் அதோட விஜய் கதை முடிஞ்சிடும். ஏன்னா பாசிசம் சித்தாந்த எதிரின்னு பேசிட்டு பேசிட்டு இங்கே பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டுக்கு போனீங்கன்னா இதுக்கு முதல்ல ஏடிஎம் கூட போயிருக்கலாம்ல, மரியாதையாக இருக்கும்ல.
ஆனால் பொது மேடைகள்லேயும் அந்த மாதிரி பேசுகிறவர்.
ஒரு அறுபது சீட்டு கொடுத்துருப்பாங்க. ஏடிஎம்கேயும் bjp பக்கம் போயிருக்காது. இன்றைக்கி அவங்க என்டிஏ கூட்டணி ஃபார்ம் பண்ண அப்புறம் நானும் வரேன்னு போனால் அதோட விஜய் கதை முடிஞ்சிடும். எப்படி இருந்தாலும் அடுத்த தேர்தலில் ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டு கட்சியை நடத்துகிறாரோ நடிக்க போகிறாரோ தெரியாது. இங்கே போனார்னா அவங்க சுத்தமாக முடிச்சு விட்ருவாங்க.
அதே போல் அதிமுகவோட செயற்குழு கூட்டத்துலையும் நிறைய விஷயங்கள் வந்து தீர்மானங்கள்லாம் வந்து முடிவு செஞ்சாங்க. அதில் வந்து ஒரு விஷயம் என்ன வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு குறையாக சொல்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி அதை வந்து முதல்ல வந்து செயற்குழுவில் கூட்டி இங்கே வந்து ஒப்புதல் வாங்கினதுக்கப்புறம் தான் வந்து அந்த மாதிரி கூட்டணி விஷயங்கள்லாம் பேசுவாங்க. இப்போ முதல்ல வந்து அந்த கூட்டணியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து செயற்குழுவில் வந்து ஒப்புதல் வாங்கினது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து குறைகள் சொல்லப்படுது சார்.
யார் சொல்கிறா?
எல்லாம் பொதுமக்கள் இல்லை நம்ம
பொதுமக்கள் எப்போ சொன்னாங்க? டிவி விவாதங்கள்லாம் நல்ல பாண்டிகள் சொல்லுவாங்க. எல்லா கட்சியிலையும் எல்லாம் நடக்குங்க. என்ன எல்லாரும் பொதுக்குழுவெல்லாம் கூட்டி வச்சு தான் திமுக எடு முடிவுலாம் எடுக்குதா? ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நாணயம் வெளியிட்டாங்களா? கட்சிக்காரங்க பொதுக்குழு கூட்டம் முடிவு எடுத்தாங்க? இல்லாட்டி கூட இருக்கிற தோழமை கட்சிகளை கூப்பிட்டாங்க கேட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. ஒரு கட்சி அதனுடைய தலைமை ஒரு முடிவு எடுக்கும். அந்த முடிவை வந்து அடுத்த பொதுக்குழுவில் வச்சு ஒப்புதல் வாங்குவாங்க. இது எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். அதனால் இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இப்படி வாஜ்பாய் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனோடனே அப்படி காங்கிரஸுக்கு மாறினாங்க. அப்போ எந்த பொதுக்குழு கூட்டினார் கலைஞர்? அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சாதாரணம். இந்த மாதிரி விமர்சனம்லாம் ஒன்றும் கட்சி நடைமுறைகள் கட்சி சட்டத்திட்டங்கள் தெரியாதவங்க வளர்றது.
இதெல்லாம் வந்து திமுக வந்து தொடர்ந்து அதிமுக சார்ந்த விமர்சனங்கள் பண்ணுறாங்க. ஸோ அதோட ஒரு எக்ஸ்டென்ஷனாக இது பார்க்கலாம்.
இதான் சொன்னேன், திமுக அப்படி நடந்திருக்குது, அப்புறம் என்ன விமர்சனம்? நடைமுறை அது கிடையாது. திமுகவே அப்படி தான் நடந்திருக்கு. அது சொன்னேன்ல, கலைஞர் போனார்னு பொதுக்குழு கூட்டி முடிவெடுத்துட்டா போனார். இல்லை காங்கிரஸுக்கு நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு கொடுத்தாரு. அப்போ எந்த பொதுக்குழு கூட்டினார்? அப்படிலாம் கிடையாது.
இப்போ முடிச்சுட்டு அடுத்த பொதுக்குழுவில் பெருசாக பாராட்டும் நன்றியும் தெரிவிச்சுக்குவாங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியாக வந்து கொடுக்கும்போது ஐநூற்றி இருபத்தி மூணு விஷயங்கள் வந்து கொடுத்தாங்க, அதில் எதையுமே நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது வழக்கமாக எல்லா பிரச்சாரத்துலேயும் சொல்லிட்டு வராங்க. அது பல இது நிறைவேற்றலை தான். அதுவுடைய இதை ஒட்டி தீர்மானத்தையுமே போட்டிருக்காங்க. ஏன்னா தேர்தல் காலன்றதுனால தேர்தல் வாக்குறுதி முக்கியம். அதனால் தேர்தல் வாக்குறுதியில் எல்லாம் சொன்னதெல்லாம் நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
ஒத்த கருத்துடைய மற்ற கட்சிகளையும் கூட்டி ஒரு மெகா கூட்டணி வந்து உருவாக்கி இந்த வாட்டி வந்து திமுக வந்து வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற என்னென்ன கட்சிகள் இவர் சொல்கிற மாதிரி வேற என்னென்ன கட்சிகள் வந்து இந்த மெகா கூட்டணியில் வந்து இணையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம் சார்?
தேமுதிக, பாமக இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு. எவ்வளோ ஜவ்வாக இழுத்து மிரட்டுறோமோ அவ்வளோ அவ்வளோ சீட்டு மற்ற விஷயங்கள் கிடைக்கும். அதனால் போகாத மாதிரியே அப்படியே அந்த வடிவேலு ஒரு படத்தில் பண்ணுவான். அந்த இங்கேருந்து மும்பைக்கு போவான், சகலையாக இருப்பான். பக்கத்தில் தம்பி ராமையா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு மிரட்டிக்கிட்டு இருப்பான். பார்த்துருக்கீங்களா சூர்யா படம்? அந்த மாதிரி இவங்க புது மாப்பிள்ளை மாதிரி முறுக்கின்னு கிடப்பாங்க. தேர்தல் நெருக்கத்தில் முடிச்சு விட்ருவாங்க. அதே மாதிரி வேறு சின்ன சின்ன கட்சிகள் ஏதாவது இருந்தால் வரும். அதே நேரத்தில் இப்போ விஜய் வந்து பெரிய இக்கட்டில் இருக்கார். ஒருவேளை விஜய் தரப்பு இல்லை நமக்கு வேறு எங்கேயும் போனி ஆகாது, என்டிஏ போகலாமான்னு முடிவெடுத்தால் அதையும் அவங்க பரிசீலிப்பாங்க. அதனால் ஆனால் அதுக்கு பெரிய வாய்ப்புகள் கம்மி அப்படின்ட்டு தான் பார்க்கணும்.
விஜய் அவர்கள் வந்து ராகுல் காந்தியை சந்திக்க போகிறாரு அப்படின்லாம் வந்து செய்திகள் வருது.
எந்த செய்திங்க எங்கெங்கே வருது எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நானும் சென்னையில் தான் இருக்கேன், நானும் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், நானும் இதில் தான் இருக்கேன், நானும் ட்விட்டரில் தான் இருக்கிறேன். எங்கே வருது எனக்கு தெரியலையே, சொல்லுங்கள். ஒரு காலத்தில் பேசுனாங்க, செல்வ பெருந்தகை கூப்பிட்டார் ஞாபகம் இருக்கா, இந்தியா கூட்டணிக்கு வாங்கன்னு விஜயை. அப்போது ஒரு ஃபோனில் ராகுலும் விஜயும் பேசிக்கிட்டாங்க. சரி, விஜய் எங்கே போகிறாரு சொன்னீங்க?
ராகுல் சந்திக்க ராகுல் காந்தி அவர்கள் சந்தி கூட்டணி விஷயமா பேசுறதுக்காக.
ராகுலை சந்திச்சு என்ன பண்ணுவார்? எப்படி காங்கிரஸ் திமுக விட்டு வெளியில் வந்து விஜய் கூட கூட்டணி வச்சுக்கணுமா? திமுக பெரிய கூட்டணி, திமுக கூட நின்னா அந்த அமைப்பு வேறு. காங்கிரஸுக்கு தலைவர்கள் இருக்கிறாங்க, வேலை செய்ய ஆள் இருக்கா? தொகுதியில் வேலை செய்ய ஆள் இருக்கா? சீட்டு கொடுத்துட்டாங்க வச்சுங்க காங்கிரஸுக்கு, தொகுதியில் யார் வேலை செய்வா? திமுக காரங்க தானே வேலை செய்வாங்க. எங்கேயாவது காங்கிரஸ்காரங்க வேலை செய்வாங்க. இதான் நடைமுறை. விஜய் கட்சிக்கு போயிட்டா துட்டு யார் தர்றது? தேர்தலுக்கு யார் செலவு பண்ணுறது? எப்படி வேலை நடக்கும்? ஆனால் எந்த நம்பிக்கையில் விஜய் கூட போவாங்க? யார் இருக்கா விஜய் கட்சியில் பேசுறதுக்கு? புஸ்ஸி ஆனந்த் பேசுவாரா? விஜய் ராகுல்கிட்ட பேசிட்டா அடுத்து புஸ்ஸி ஆனந்த் ஒரு கட்டையை போடுவார். உலகமாக ஜர்ன இது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் நினைக்கிறது தான் தவெக நினைக்கணும். அவர் ஒரு கட்டையை போடுவார். அப்புறம் ராகுல் காந்தி பார்ப்பார், என்ன விஜய் நம்மள்கிட்ட பேசினார், இவங்க வேறு மாதிரி சொல்கிறாங்களேன்னுவார். அவமானப்படுத்துறத பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அப்படி தான் நடந்திருக்கு. இவங்க என்ன கட்சியாக நடத்துகிறாங்க? சின்ன பசங்க சொப்பு வச்சு விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம்கே அவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தது, எவ்வளோ சீட்டு வேணாலும் வாங்க பேசுவோம் அப்படின்னு.
ஒரு பதிலும் சொல்லாமல் சொப்பு வச்சு விளையாடிருந்தீங்க. ஏடிஎம்கே பொறுத்து பொறுத்து பார்த்து bjp போயிடுச்சு. இப்போ போய் ராகுல் காந்தி அவர் பேசுவாரா? பேசணுன்னா ராகுல் காந்தி அப்படியே வாங்க விஜய், தவெக காங்கிரஸை கூட்டு வச்சுக்கலாம், நான் திமுக வந்துடுறேன்னு வந்துடுவாரா? ஒரு விசிகா கூட வராது அவங்கக்கிட்ட. அதனால் இதெல்லாம் சும்மா ஏசியங்கள், ஏதாவது ஏதாவது உட்காந்து யோசிச்சுட்டு போடுறது.
இது வரைக்கும் எங்களோட இணைந்து பதில்கள் தந்ததுக்கு நன்றி சார்.